வணக்கம். மல்லிகை பூவின் மருத்துவ குணங்கள். மல்லிகைப்பூ நான்கு எடுத்து நீரில் போட்டு காய்ச்சி அந்த நீரை அருந்தி வர வயிற்றில் உள்ள புழுக்கள் அழியும். மல்லிகை பூக்களை வெயிலில் உலர்த்தி பொடித்து தண்ணீரில் போட்டு அந்த நீரை பருகி வர சிறுநீரக கற்கள் இருந்த இடம் தெரியாமல் கரைந்துவிடும். அடிக்கடி இரண்டு மல்லிகை பூக்களை உண்டு வர நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மல்லிகை பூக்களை கசக்கி நெற்றியில் தேய்த்தால் தலைவலி உடனே நிற்கும். அடிபட்ட வீக்கம் மற்றும் சுளுக்கு இருப்பின் மல்லிகை பூவை அரைத்து அந்த இடங்களில் பூசி வர வீக்கம் சுளுக்கு குறையும். மல்லிகை பூக்களை தினமும் தலையில் சூடி வர உடல் சூடு தணியும். மேலும் மன அழுத்தமும் நீங்கும். மல்லிகைப்பூ டீயை அருந்தி வர உடலில் உள்ள கெட்ட கொழுப்புக்கள் கரைந்து இதய நோய்கள் வராமல் பாதுகாக்கிறது. மேலும் மல்லிகைப்பூ டீ உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் உடற்பயிற்சி செய்வதுடன் மல்லிகைப்பூ டீயை அருந்தி வர உடலில் வளர்சிதை மாற்றம் அதிகரித்து உடல் எடை குறையும். மல்லிகைப்பூ டீயை அடிக்கடி பருகி வர சர்க்கரை நோய் சீராகும். மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.